குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்தசி திதி காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை, பின்னர் பௌர்ணமி. கேட்டை நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை, பின்னர் மூலம். மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை யோகம் நன்றாக இல்லை, பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி முதல், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை நல்ல நேரம். இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு பௌர்ணமி திதி இருக்கு, என்ன விரதம் இருக்கலாம்?
இன்றைக்கி விரதம் பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமைன்றதே வந்து நமக்கு வந்து இந்த குத்து விளக்கு பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமைன்றது ஏற்ற தினம்னு சொல்லுவாள். பௌர்ணமின்றது பொதுவாக பௌர்ணமியில் மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை இதெல்லாம் பண்ணலாம். அதுவும் இந்த சத்தியநாராயண பூஜை ரொம்ப விசேஷம். நீங்கள் கர்நாடகாலாம் போனீங்கன்னா பெங்களூர்லாம் இந்த சத்தியநாராயண பூஜை ரொம்ப விசேஷமாக பண்ணுவாள், விமர்சையாக பண்ணுவாள். நிறைய வீடுகளில் கூட பண்ணுற வழக்கம் உண்டு. கர்நாடகாலாம் போனீங்கன்னா ஒரு சுபகாரியம் பண்ணுறான்னா சத்தியநாராயண பூஜை பண்ணிட்டு தான் அந்த சுபகாரியத்தையே பண்ணுவாள். அதனால் இந்த பௌர்ணமின்னு சொன்னிங்கன்னா சத்தியநாராயண சுவாமியை பூஜிக்கலாம். இப்போ வீட்லேயே பூஜை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான புஸ்தகத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு கலசை வச்சு லகுவாக பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் அந்த கதையை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் ராகவேந்திர மடம் அந்த மாதிரி இடங்களுக்கு போனாலும், இப்போ நீங்கள் இந்த ஷீரடி சாய்பாபா கோயில்லாம் இருக்குது, சில பெருமாள் கோயில், இங்கெல்லாம் சத்தியநாராயண பூஜை பண்ணுவாள். நீங்கள் அதில் பணம் கட்டி நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ அந்த அர்ச்சகரே வந்து அந்த பூஜையை முழுமையாக பண்ணுவார். நமக்கு வ சௌரியப்பட்டால் நம்ம வீட்டில் கூப்பிட்டு பண்ணலாம். அதனால் இந்த பௌர்ணமியான இன்றைக்கி சத்தியநாராயண பூஜை, அதுவும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. சத்தியநாராயண பூஜை ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம தொடர்ந்து பன்னெண்டு ராசிக்கான பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு தோல் சம்பந்தமான தொல்லை, அப்புறம் ரத்த சம்பந்தமான தொல்லை இயற்கையாகவே வரும். இந்த மேஷராசியில் பிறந்த வயதானவர்கள் பிபி மாத்திரை சாப்பிட்றவாளாக இருந்தால் இந்த பிளட் ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா கட்டாயம் மறக்காமல் சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஸ்கின் சம்பந்தமான தொல்லை இருக்கவா, அலர்ஜி இருக்கிறவா மருத்துவர் ஆலோசனையை தட்ட வேண்டாம். சில பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு லேசாக அரிக்கிறதுன்னு ஃபார்மசியில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்ருவா. அந்த மாதிரி ஃபார்மசியில் வாங்கி மாத்திரை சாப்பிடாம மருத்துவர் ஆலோசனை கேட்குறது நல்லது. உடனே மருத்துவர் ஆலோசனை கேட்கணுன்னே பெரிய தொல்லையாக இருக்குமான்னு பயப்பட வேண்டாம். சின்ன தொல்லையாக இருந்தால் கூட என்ன, இப்போ காலில் ஒரு இரும்பு குத்தி எடுத்து உடனே நீங்கள் ஒரு கிளினிக்கு போய் ஆண்டு உடனே நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு? அது நீங்கள் வந்து அதை கவனம் குறைவாக இருந்தால் ஒருவேளை அந்த குத்துனது சரியாகலாம், இல்லை அது துருப்பிடிச்ச ஆணியாக இருந்தால் செப்டிக் ஆகலாம். ஸோ சின்ன விஷயந்தான், கவனமாக இருந்தால் சின்ன விஷயம், கவனம் குறைவாக இருந்தால் பெரிய விஷயம். நெக்லெக்ட் நெக்லெக்ட் ஆஃப் லிட்டில் திங்ஸ்னா அந்த கதை தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. குதிரையில் போகிற ஒரு ராஜாவுக்கு குதிரையில் இருந்த லாடம் இருந்தால் ஒரே ஒரு ஆணி போயிடுது. அந்த ராஜா அந்த ஆணியை அடிக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா யுத்தத்தில் போகும்போது அந்த லாடம் கழண்டி போய் குதிரை வேகமாக ஓட முடியாமல் தோற்று போயிட்டான்னு ஒரு கதை வரும். நெக்ல நெக்லெக்ட் ஆஃப் லிட்டில் திங்ஸ், சின்ன பொருள்னு அலட்சியமாக இருக்காதுன்னு. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. அதுவும் வயதானவர்களோட உடல்நிலையாக இருந்தால் இன்னும் கூடுதலாக கவனித்தா மருத்துவ செலவு குறையும். இன்றைக்கி டாக்டர்கிட்ட போய் காலில் ஊசி போ ஆணி குத்திட்டு ஊசி போட்டால் அதோடு முடிஞ்சு போச்சு. கவனிக்கலைன்னா செப்டிக்கானால் அதிக செலவு. அதனால் எதையுமே இன்றைக்கி ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. பூமி சம்பந்தமான ஒரு விஷயம் திருப்திகரமாக முடியும். ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக நீங்கள் எடுத்த ஒரு பெரிய முயற்சி கைகூடி வர அந்நிய மொழி பேசக்கூடியவர், குறிப்பாக தெலுங்கு மொழி பேசுகிறவர் கை கொடுப்பார்.
குறிப்பாக தெலுங்கு மொழி பேசக்கூடியவர் கை கொடுப்பார். இந்த ஐடி துறையில் இருக்கிறவாளுக்கு இடமாற்றங்கள் வரும். அது கன்னடம் பேசுகிற, தெலுங்கு பேசுகிற, ஹிந்தி பேசுகிற ஏதோ ஒரு இடத்துக்கு இடமாற்றம் வரும். அது ஐடி துறையில் இருக்கக்கூடிய வாழ்க்கு. ப்ராஜெக்ட் முடிஞ்சு போயிடுச்சுன்னு வருத்தப்பட்டுனே இருந்த வாழ்க்கை ஐடி ஊழியருக்கு ப்ராஜெக்ட் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் சொந்த தொழிலில் வசூலிக்க முடியாத தொகையை வசூலிப்பீங்க. இப்போ நீங்கள் மொத்த வியாபாரம் பண்ணியிருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒரு பத்து லட்சத்துக்கு சரக்கு கொடுத்துருப்பீங்க, அவள் பணம் கொடுத்துருக்க மாட்டா. உங்களுக்கு அதுக்கான உங்களுக்கு ப வட்டி பாட்டுக்கு ஏறின்னு இருக்கும். அந்த நேரத்தில் அந்த பணம் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய வாகனங்களை விற்கிறதுக்கும் சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக பத்து வருஷமாக ஒரு வாகனம் வீட்டில் டூ வீலர் இருக்கும், அதை விற்க முடியலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, இன்றைக்கி விற்பனை ஆகும். அதனால் பழைய வாகனத்தை விற்கிறதுக்கான வாய்ப்பு சிலருக்கு கைகூடி வரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய பொருள் சேர்க்கை உண்டு. பொன் பொருள் சேர்க்கை உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, புகழ் சேரும், பொருளாதாரம் மேம்படும், நண்பர்களால் புகழ் உண்டு. கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு ஏற்படும். சில பேர் கணவன் மனைவி உறவு பிரிஞ்சு போயிருப்பா, சண்டை சச்சரவு இருக்கும், மன அமைதி இருக்காது. அவள் ஒன்றா சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. யாராவது ஒரு பெரிய ஒரு அட்வைஸ் பண்ணுவார். இன்றைக்கி நிறைய இடத்துல பார்க்குறோம் இந்த விவாகரத்துன்ற பிரச்சனையை நிறைய இடத்துல பார்க்குறோம். கணவன் மனைவி சண்டை சச்சரவு, மன அமைதி இல்லை, கடைசியில் டைவர்ஸில் போய் நிற்கிறது. அது மாதிரியான சூழ்நிலை ஒரு பெரிய ஒரு ஆலோசனையால் சீரடையும் சொல்லலாம். சில பேருக்கு விலகி போன சொந்தம் தேடி வந்து விவாக விஷயத்தை பேசுவாள். உங்களுக்கு நெருங்கிய சொந்தமாக இருப்பாள், நீங்கள் பொண்ணு கேட்டிருப்பீங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருப்பா. இப்போ திடீர்னு எதிர்பாராமல் அவளே வந்து உங்கள் இடத்துல சம்பந்தம் பண்ணுறோன்னு பெண் வீட்டார் தேடி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்க தாய் வழி உறவுகள் கை கொடுப்ப. ஒரு நினச்ச காரியத்தை சாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, தாய் வழி உறவுகள் அதுக்கு கை கொடுப்பான்னு சொல்லுவான். உத்தியோக ரீதியாக இருந்த சின்ன சின்ன மாற்றங்கள் திருப்திகரமாக இருக்கும். இந்த உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாற்றம் ஏற்படும், அதெல்லாம் திருப்திகரமாகவே இருக்கும். மதியத்திற்கு பின் ஒரு நல்ல செய்தி தொலைபேசி மூலம் கிடைக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி ஃபோன் மூலமாக கிடைக்கும். சில பேர் வந்து குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். ஆரோக்கிய சம்பந்தமான பயம் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். கற்பனை வளம் இன்னைக்கு பெருகக்கூடிய தினம். கற்பனை வளம் உங்களுக்கு பெருகும். அப்போ கவிஞராக இருக்குவா, ஓவியராக இருக்குவா, பாட்டு எழுதக்கூடியவா, கதாசிரியர்கள், பத்திரிகை நடத்துகிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து எதிர்பார்த்தபடி பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நல்ல முறையில் இருக்கும்னு சொல்லலாம்.
சிம்மராசி அன்பர்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனஸ்தாபப்பட்டிருந்தால் அதெல்லாம் சரியாகும். அது கணவன் மனைவியிடையே உறவாக இருக்கலாம், தாய் தந்தை உறவாக இருக்கலாம், சகோதரன் சகோதரி உறவாக இருக்கலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தினம். விலையுயர்ந்த ஒரு பொருள் வாங்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப காஸ்ட்லியான விலையுயர்ந்த ஒரு பொருள் வாங்கி மகிழ்வீங்க. சில பேர் வாகனங்களை மாற்றி அமைக்கணுன்ற சிந்தனை உண்டாகும். இப்போ வண்டி வாங்கி ஒரு வருஷம்தான் இருக்கும், வேண்டாம் இந்த வண்டியை மாற்றிடலாமான்ற சிந்தனை இன்றைக்கி ஏற்படும். சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். நீங்கள் மாற்றலான்னுவீங்க, வீட்டில் மாற்ற வேண்டான்னுவா. சில பேருக்கு உத்தியோகம் மாறலாமான்ற எண்ணம் வரும். இப்போ உத்தியோகத்துக்கு வந்து ஆறு மாதம், ஒரு வேலைக்கு போய் ஆறு மாதம் தான் இருக்கும், வேண்டாம் இந்த உத்தியோகம் மாற்றிடலாமான்ற சிந்தனை வரும். மருந்து சம்பந்தமாக விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு அது லாபகரமாக இருக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கலாம், ஹோல்சேல் மருந்து வியாபாரியாக இருக்கலாம், அவளுக்கு திருப்திகரமான போக்கு இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியத்தை நல்ல முறையில் செய்து முடிப்பீங்க. பொதுவாக வந்து என்ன சொல்வோன்னா, ராசிநாதன் பலமடையும் பொழுது நன்மைகள் உண்டு. அதே மாதிரி சனி பகவானோட சஞ்சாரமும் ஒரு சில திருப்பங்களை கொடுக்கும். ஆனால் விலையுயர்ந்த பொருள்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அவசியமானதுன்னு சொல்லலாம். கலைத்துறை, சினிமா துறையில் ஈடுபட்டுள்ளோர், அதேமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவா, இவெல்லாம் பண முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவா முதலீடு பண்ணுறதா இருந்தால் யோசித்து பண்ணுறது நல்லது. ஸோ அவசரப்பட வேண்டாம்னு சொல்கிறோம். கையில் ஒரு பத்து லட்சம் இருக்குது, உடனே இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிடலாமான்னா அவசரம் இல்லாமல் நிதானித்து யோசிக்கிறது நல்லது. கண் சம்பந்தமான ஒரு சின்ன தொல்லை வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்வார். துளாராசி அன்பர்களே, கலைத்துறை, இசைத்துறை, ஓவியத்துறை, நாட்டியத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் பிரயாண லாபம் அடைய வாய்ப்புண்டு. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்துடுவீங்க. திடீர்னு வெளிநாட்டிலேருந்து ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்பு பண லாபத்தையும் கொடுக்கும், புகழையும் கொடுக்கும், மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட காலமாக மருந்து சாப்பிட்டு இருந்த அளவுக்கு அந்த மருத்துவ செலவுகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. வீடு வாகனங்களை மாற்றி அமைக்க திட்டமிடுவீங்க. குழந்தைகள் உயர்கல்விக்காக வெளிநாடு போகிறதுக்கு சாத்தியம் உண்டு. சில பேருக்கு எதிர்பார்த்த இப்போ வந்து இப்போ டெல்லி, பாம்பே அந்த மாதிரி நீண்ட தூரத்தில் இருப்பாள், அந்த உறவுகள் இடையே இருந்து அழைப்பு வரும். அப்போ என்ன ஆகுனா உறவையும் பார்ப்பீங்க, ஒரு பயணங்களால் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத இடத்தையும் பார்ப்பீங்க. அதனால் பயணங்களும் உறவுகளும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். அதற்கான தகவல் தேடி வரும். அப்போ பாம்பே போகிறோம், டெல்லி போகிறோன்னா இப்போ தான் ட்ரெயினில் தக்கலில் போட்டாலே போயிட முடியுமே கிளம்பி. அதனால் தகவல் வந்த உடனே நீங்கள் தக்கல் போட்டு கிளம்ப தயாராகிடுவீங்க. ஸோ இப்போ தான் தக்கல் வந்துடுத்து. அப்புறம் ஃப்ளைட் டிக்கெட் கூட குறைவான ஃப்ளைட் டிக்கெட்லாம் கிடைக்கிறது சமயத்தில். அதனால் உங்களுக்கு வாகனங்கள் பிரச்சனையாக இருக்காது, செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, பொருளாதாரம் மேம்படும், மனமகிழ்ச்சி உண்டாகும், பிரயாணங்களில் தொல்லை உண்டு. பொருளாதாரம் நல்லா இருக்கும், ஆனால் பிரயாணங்கள் மட்டும் உங்களுக்கு தொல்லையாக இருக்கும். அது நிறைய நம்ம பார்க்குறோம். இப்போ ரயிலில் வந்து இங்கேருந்து கோரக்பூர் போகிறா, எங்கேயோ கல்கட்டா போகிறா. ஆனால் பார்த்தா ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகிற இந்த ட்ரெயினில் நிம்மதியாக தூங்க முடியல. ஒரு இருபது பேர் ஏறிடுறா. அவள் என்ன பாஷை பேசுகிறா நமக்கு புரியாது, நம்ம என்ன பேசுகிறோன்னு அவளுக்கு புரியாது. நம்ம டிக்கெட்டை காமிச்சா அவள் படிக்கவும் மாட்டா, பார்க்கவும் மாட்டா. நம்ம மடியை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் உட்காந்துருவாள். நம்ம லக்கேஜை எடுத்து வச்சு அந்த லக்கேஜ் மேலேயே உட்காந்துப்பாள். நீங்கள் நல்ல சூட் கேஸ் வாங்கியிருப்பீங்க, அந்த சூட் கேஸை வச்சு அதுக்கு மேலேயே உட்காந்துருவாள். இந்த மாதிரி தொல்லைகள்லாம் பிரயாணத்தில் சந்திக்கக்கூடிய தினம். அந்த மாதிரி நீங்கள் யாராவது பிரயாணம் போகிறீங்கன்னா இந்த மாதிரி தொல்லைகளெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்போ மனசளவில் நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கணும். அது என்னன்னு புரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிறா, டிக்கெட்டை வந்து மறந்து வச்சிட்டாலே நீங்கள் வந்து கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கினீங்க, ஒரிஜினல் டிக்கெட்டு கொடுத்தா தான் பிரயாணம் பண்ணலான்னு கேட்குறாரு யார்? பரிசோதகர், டிக்கெட் பரிசோதகர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் டிக்கெட் இருக்கா இல்லையான்னு தெரில. அதுவும் நம்ம ரிசர்வேஷன் ஏசி பொட்டியில் ஏறி உட்கார்றான், அவகிட்ட டிக்கெட் நம்ம கேட்கவும் முடியாது. அந்த மாதிரியான நெருக்கடி இன்றைக்கி வரும். அதனால் பிரயாணத்தில் மட்டும் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும்னு சொல்கிறோம். சில பேர் வந்து ப்ரைவேட்டாக காரில் போவீங்க, அந்த கார் நின்று போயிடும், இல்லை மெக்கானிக் ஷெட்டுக்கு போய் தான் சரி பண்ணணுன்னுவா. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டென்ஷன் வந்து பிரயாணத்தில் கொஞ்சம் டென்ஷன் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இலக்கை நோக்கி நீங்கள் போகிறதுல தயங்க மாட்டீங்க. சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு ஓரளவு அனுகூலமான சூழ்நிலை தென்படும். முதலீடுகள் லாபம் தரும், பங்கு சந்தை ஏற்றம் தரும். குழந்தைகளால் இன்றைக்கி நிம்மதியான போக்கு தென்படும். தனுர்ராசி அன்பர்களே, நீங்கள் திட்டமிட்டபடி உத்தியோக மாற்றம் சாதகமாக வாய்ப்பு இருக்குது. ஒன்று நான் டிபார்ட்மெண்ட்டு மாறணும், இல்லை உத்தியோகமே மாறிடுவேன்னு சொல்லிட்டே இருப்பீங்க. ஆனால் இறைவன் அருளால், சுவாமி அருளால் உங்களுக்கு இடமாற்றம் சாதகமாகவும், சில பேருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்தவர்கள் முதலீடுகளை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் செய்துன்னு வரீங்க, திடீர்னு ஒரு பத்து லட்சம் தேவைப்படுதுன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி அந்த மூலதனங்களை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. சில சொந்த தொழிலில் புதிய தொழில்களை ஏற்று செய்யவும் வாய்ப்பு இருக்குது. மளிகை கடை வச்சுருப்பீங்க, திடீர்னு ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பிச்சிருவீங்க. மளிகை கடை வியாபாரம் பண்ணிகிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா நீங்கள் துரித உணவகம் நடத்த வாய்ப்பு வரலாம். அரசு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அது அனுகூலமாகும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு.
மகர ராசி அன்பர்களே, தொடர்ந்து முயற்சித்து சில காரியங்களை செய்வீங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவா, அரசியலில் இருக்கிறவா, அவ எடுத்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தொடர்ந்து முயற்சிக்க முடியா இருக்கும். பெரிய மனிதர் ஒருத்தரை சந்திக்கிற வாய்ப்பு உண்டு. மிகப்பெரிய மனிதரை சந்திப்பீங்க. சிறு குடும்பத்துக்குள்ளே இருந்த சிறு சிறு பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீரும். குடும்பத்துக்குள்ளே இருந்த பொருளாதார பிரச்சனை தீரும். மன மகிழ்ச்சி கிட்டும். அரசு சம்பந்தமான விஷயங்கள் தடைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது ஓரளவு சாதகமான விஷயமாக மாறும். அதற்கான காலம் கணிஞ்சு வருதுன்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி பிரச்சனை அது இதுன்னு இருக்கும். இது சில நேரத்தில் பணம் கட்ட மறந்துடுவீங்க, இல்லை நீங்கள் கணக்கு போட்டதில் தவறு இருக்கும். ஸோ இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு வரும். அப்போ ஒரு நல்ல மனிதரோட ஆலோசனை இன்றைக்கி மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இடது கால் இடது தோளில் தொல்லை வரும். சில பேர் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரலாம். கண்ணாடியே போடாதவா கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஆரோக்கியத்தை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கேர் எடுத்து பார்க்குறது அவசியம். சில பேர் கருப்பு நிற பொருளால் ஆதாயம் அடைவாள். இப்போ மொத்த வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு எல்லோ மிளகோ ஒரு ப நூறு மூட்டை வாங்கியிருப்பீங்க, அது அப்படியே தேங்காமல் விற்பனையாகி உங்களுக்கு லாபம் தரும். கருப்பு நிற பொருளால் ஆதாயம் அடைய வாய்ப்பு உண்டு. இரும்பு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பழைய இரும்பு வாங்கி விற்கக்கூடியவர்கள் லாபம் அடைவர். அதே நேரத்தில் உலோக வியாபாரங்கள் திருப்திகரமாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு கமிஷன் தர வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தினமாக இருக்கும் இது. மீனராசி அன்பர்களே, பெரியோர் ஒருவர் வீடு தேடி வந்து ஆலோசனை தருவார். உங்களுக்கு வயசில் ரொம்ப பெரியவாளாக இருக்கவா உங்கள் உறவில் உங்கள் வீடு தேடி வந்து ஒரு நல்ல யோசனை சொல்வார். உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் இருந்திருக்கும், அந்த சந்தேகம் தீரும். குலதெய்வம் எதுன்னு தெரில, நான் எப்படி வழிபாடு பண்ணுறது, நான் இப்போ பூஜை பண்ணுற பூஜை கரெக்டு தானா அப்படின்னு யோசனை பண்ணியிருப்பீங்க. ஒருத்தர் சொல்வார் உங்கள் குலதெய்வம் ஏழு கன்னிமார், இன்னொருத்தர் சொல்வார் கிடையாது வாழு முனீஸ்வரன், உங்கள் வீட்டு பின்னால் அந்த காலத்தில் பூஜை போட்டிருக்காங்கன்னு சொல்லுவான். இல்லை இல்லை, மலை மேல் உள்ள மருந்தே மாமருந்து, திருப்பதி வெங்கடாஜலபதி தான் உங்கள் கடவுள், உங்கள் குலதெய்வம் அவர் தான், இப்படி சொல்லியிருப்பா. ஆனால் இந்த குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரியோர் வருவார். நான் உங்களுக்கு அப்பா வழியில் நான் இந்த உறவு சொல்லிவிட்டு அப்பா அவர் சொல்வார், உங்கள் தாத்தா பூஜை பண்ணது இந்த மாதிரி சப்த கன்னி, எரிகண்ணி, அழுகண்ணி, தொழுகண்ணி, பவழக்கண்ணி, பச்சை கன்னி, இந்த கன்னிமார் பூஜை பண்ணியிருக்கா, இந்த சாமி வந்து ஏழு கன்னிமாரும் இந்த இடத்துல இருக்கா, போய் பாரு, தலைவாழை இலை போட்டு சக்கரை பொங்கல் போட்டு வாழைப்பழம்லாம் வச்சு தேங்காய் உடச்சி பூஜை பண்ணுவான்னு எல்லா விவரத்தையும் குலதெய்வ வழிபாடுகளை பற்றி சொல்லுவார். அதனால் உங்கள் மனசில் இருந்த சந்தேகம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உங்கள் உறவினர் ஒரு வயதான பெரியோர் கை கொடுப்பார். ஒரு மங்கள நிகழ்ச்சி முடிவாகும். ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி முடிவாகும். சொந்த தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிட்டும். மனமகிழ்ச்சி உண்டு. பொருளாதாரம் சீராக இருக்கும். உறவுகள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். பன்னெண்டு ராசிக்கான பலன் பார்த்தோம். தொடர்ந்து நாளைக்கும் சில அபூர்வ நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.